இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
கன்னிராசி அன்பர்களே, செவ்வாய் பெயர்ச்சியால் என்ன பலன்? 47 நாட்கள், அதாவது ஜூலை மாதம் 28 செப்டம்பர் மாதம் 12 வரை என்ன பலனை கொடுக்க போகிறது? இந்த செவ்வாய் பகவான் இதுவரை சிம்ம மனையில் இருந்தார். இப்போ எங்க கன்னி மனையில வந்து அமரப்போகிறார். அதாவது உங்க ராசியில வந்து அமரப்போகிறார். சரி, செவ்வாய் பகவான் இந்த கன்னி ராசி என்பவர்களுக்கு யாரு அப்படின்னா மூன்றுக்குரியவன், முயற்சி தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடியவன் செவ்வாய் பகவான். அதே சமயத்தில் எட்டுக்குரியவன் அட்டமாதிபதி, வலி வேதனை துக்கம் துயரம் அசிங்கம் அவமானம் மற்றும் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவனும் அதே செவ்வாய் பகவான் தான். அப்போ அந்த செவ்வாய் பகவான் உங்க ஜனன ஜாதகத்தில் எந்த நிலையில் இருக்கார் அப்படிங்கிறத முதல்ல பாருங்க. ஏன்னா செவ்வாய் எட்டுக்குரியவன் அட்டமாதிபதி, எந்த இடத்தில் இருந்தாலும் அந்த இடத்தில் உங்க ஜாதகத்தில் கன்னிராசி கன்னி லக்ன அன்பர்களுக்கு, நல்லா புரிஞ்சுக்குங்க, கன்னி லக்ன அன்பர்களுக்கு எந்த இடத்தில் இருக்கிறாரோ அந்த இடத்தில் சின்ன வலியை தருவார், கோபத்தை அதிகப்படுத்துவார், ஆக்ரோஷத்தை கொடுப்பார் அப்படிங்கிற அர்த்தம். அந்த செவ்வாய் பகவான் யாரோட சேர்ந்திருக்காருங்கிறதையும் பாருங்க. செவ்வாய் பகவான் சனியோட சேர்ந்திருக்காருன்னு வச்சுங்களேன், அந்த சனிங்கிறது உங்களுக்கு 6க்குரியவன், அப்போ செவ்வாய் 8க்குரியவன். ஸோ 6 8 சேர்ந்த என்ன ஆகும்? வலிகள் அதிகமாகும், 1000% வலியை கொடுக்கும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். 6 8 இணையுதா? அப்போ செவ்வாய் பகவானோட சனி பகவான் இணைந்திருக்காரா அல்லது ராகு கேதுக்களோட சேர்ந்து இருக்காரா, இதையெல்லாம் பொறுத்து அதனுடைய வீரியத்தன்மை இருக்கும். கண்டிப்பா இந்த செவ்வாய் பகவான் இந்த கன்னி லக்ன அன்பர்கள் கன்னி ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பகவான் சனி ராகு கேதுவோட சேர்ந்து இருக்குதோ, எந்த வீட்டில் இருக்கோ அந்த வீட்டின் மூலமாக சில வழிகளை நிச்சயமாக தருவார் அப்படிங்கிறது அமைப்பு. ஆனா அதே செவ்வாய் பகவான் குருவோட சேர்ந்திருக்கார், ஒரு நல்லவரோட சேர்ந்திருக்கார், சுக்கிரனோட சேர்ந்திருக்கார், வளர்பிறை சந்திரன் பௌர்ணமி சந்திரனோட சேர்க்கை அல்லது இணைவு. ஸோ இதை மாதிரி இருக்கும்போது ஒரு பெரிய வலியை உங்களுக்கு கொடுக்க போவதில்லை. இதுதான் யதார்த்தம். இப்போ இந்த கோச்சாரத்துல அந்த செவ்வாய் பகவான் எங்க வந்து அமரப்போறார்? கன்னியில வந்து அமரப்போகிறார். அப்போ கன்னி என்பது உங்க ராசி. அப்போ உங்க ராசியில வந்து அமரப்போகிறார். அப்போ செவ்வாய் என்னத்தை தருவார்? வீரத்தை தருவார், கோபத்தை தருவார், ஆக்ரோஷத்தை தருவார், வேகத்தை தருவார், எதையும் வேகமா செயல்படுத்தலாம் அப்படிங்கிற துணிச்சலை தருவார். ஆனா கொஞ்சம் நிதானம் வேண்டும். ஏன்னா அவரே எட்டுக்குரியவனாக இருக்கிறார். அப்ப அவசர முடிவுகளை எடுக்கக்கூடாது என்பதை கன்னிராசி என்பவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா கோபந்தான் வெளிப்படுத்தும். டக்குன்னு எதையாவது பேசிடுவீங்க, பேசிட்டு அதற்கு அப்புறம் நீங்கள் வருத்தப்படக்கூடிய தன்மைகளை உருவாக்கிறோம். ஏன் சொல்றேன்னா, செவ்வாய் எட்டுக்குரியவன், அட்டமாதிபதி எட்டுக்குரியவன் ராசியில இருக்கும்போது எதிர்மறை எண்ணங்கள், நெகட்டிவ் தாட்ஸை உங்களுக்கு கொடுக்கும். அப்போ நெகட்டிவ் விஷயத்துக்கு இந்த கன்னிராசி என்பவர்கள் போகக்கூடாது. ஹெல்த் விஷயத்துல கொஞ்சம் கவனம், எச்சரிக்கையோட இருக்கணும். கோபப்படக்கூடாது. மெயினாக சொல்லப்படுது கோபம், ஆக்ரோஷம், டக்குன்னு ஏதாவது செய்யறது, யோசிக்காம செய்யறது. அப்போ இந்த காலகட்டத்தில் குடும்ப உறுப்பினர்களோட கலந்து ஆலோசித்து ஒரு முடிவை எடுக்கணுங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் இந்த கன்னிராசி என்பர்கள். அதுவும் குறிப்பாக இந்த கன்னிராசி கன்னி லக்ன அன்பர்கள் யாரு கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னா, உங்களுக்கு செவ்வாய் தசை நடக்குதா அல்லது செவ்வாய் புத்தி நடக்குதா, சனி புத்தி நடக்குதா, ஸோ இந்த மாதிரியான தன்மையில் இருக்கின்றவர்கள் கொஞ்சம் யோசித்து செய்யணுங்கிறத மட்டும் ஞாபகத்தில் வைத்து கொண்டாலே போதும். மற்றவர்களுக்கு பெரிய பாதிப்பை ஒன்றும் ஏற்படுத்த போவது இல்லை. சார் என்ன சார் ப்ளஸ் பாயிண்ட் என்ன? முயற்சி நன்றாக இருக்கும். இப்போ செவ்வாய் பகவான் உங்க ஜாதகத்தில் குருவோட சேர்ந்திருக்கார் அல்லது சுக்கிரனோட சேர்ந்திருக்கார், பாக்யாதிபதியோட சேர்ந்திருக்காருன்னா உங்க முயற்சிகள் அத்தனையும் வெற்றி பெறும். அப்ப முயற்சி தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக இந்த செவ்வாய் வருகிறது. துணிச்சல் இருக்கும், விளையாட்டு துறையில ஆர்வம் கிடைக்கும், எப்படியாவது ஜெயித்து ஆகணும் என்கின்ற தன்மை கொடுக்கும். எக்ஸாம் எழுதினாலும் சரி, எதுல என்னாலும் சரி, துணிச்சல் இருக்கும். இந்த காலகட்டங்கள் துணிந்து செயல்படக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். பார்த்துக்கலாம், என்ன நடக்குதுன்னு பார்த்துக்கலாம், எதனாலும் ஓகே. ஸோ அந்த தன்மை உங்களுக்கு ஏற்படுத்தும். மூன்றாம் இடம் அல்லவா முயற்சி, தைரிய, வீரியம், சகோதரர்கள். அப்ப சகோதரர்களை பற்றிய சிந்தனைகள் உருவாக்கும். நல்லதோ கெட்டதோ சகோதரர்களுடைய எண்ணங்களை கொடுக்கும். சகோதரருக்கு சில ஹெல்ப் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கும். அப்ப சகோதரர்களை திங்க் பண்ணக்கூடிய, சகோதரர்களை சார்ந்து செயல்படக்கூடிய சில விஷயங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு நிச்சயமாக அமைத்தே தீரும்.
ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில ஆர்வத்தை அதிகமாக தூண்டும். பூமிக்காரகன் செவ்வாய்ங்கிறது பூமிக்காரகன் அல்லவா? அவர் உங்க ராசியிலேயே வந்து உங்க மனசிலேயே உங்க எண்ணத்திலே இருக்கும்போது ஒரு சிலருக்கு பூமியை வாங்கணும், ஒரு விவசாய நிலம் வாங்கணும், விவசாயத்தில் ஆர்வம் தூண்டும். ஒரு விவசாயம் பண்ணலாம், ஒரு நிலத்தை வாங்கி போடலாம், இடத்தை வாங்கி போடலாம், இப்படி என்கின்ற ஆர்வத்தை தூண்டக்கூடிய வகையில் இந்த செவ்வாய் பெயர்ச்சியானது நிச்சயமாக உண்டு. புதிய ஒப்பந்தங்கள், மூன்றாம் இடம் என்னென்ன ஒப்பந்தங்கள், புதிய ஒப்பந்தங்கள், தொழில் ரீதியாக புதிய ஒப்பந்தங்கள் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஸோ மூன்றாம் அதிபதி ரியல் எஸ்டேட்டில் நாட்டத்தை கொடுக்கும். ரியல் எஸ்டேட் சார்ந்த விஷயத்தில் ஒரு சிலருக்கு லாபத்தை கொடுக்கும், மிகப்பெரிய ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கு. எட்டாம் இடம் என்பது வலிவேதனை என்று சொன்னாலும் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுக்கும். அப்ப ரியல் எஸ்டேட் துறையில் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டங்களில் சாதிக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். நல்ல செல்வ வளம் சேர்க்கக்கூடிய அமைப்பு. விற்காத நிலங்கள் கூட விற்பனையாகும். ஏன்னா மூன்றாம் இடம் என்பது விற்பனை அல்லவா? அப்போ விற்பனை ஆகாமல் இருக்கக்கூடிய, நான் பார்த்துட்டே இருக்கேன் சார், ஒன்றும் நடக்கவே மாட்டேங்குது, விற்கும்னு நினச்சிட்டு இருக்கிறேன். ஆனால் இந்த காலகட்டம் இந்த 47 நாட்கள் உங்களுக்கு விற்பனை ஆகிரும். அப்போ விற்பனை நன்றாக இருக்கும், வியாபாரம் நன்றாக இருக்கும், கராராக இருந்து செயல்படுவீங்க. கோபத்தோடு ஆக்ரோஷத்தோடும் ஒரு சில இடத்துல எந்த இடத்தில் எதை பேசணும், ஏன்னா புதன் அல்லவா, கன்னிராசி என்பவர்கள் உங்களுக்கு இயற்கையாகவே அந்த ஞானோதயம் இருக்கும். அது கன்னின்னா சொல்ல வேண்டியதில்லை, இரட்டத்தன்மை இருக்கும். எந்த இடத்தில் எதை பேசணும், எதை பேசி நம்ம சாதிக்கணும் அப்படிங்கிற தன்மை இயற்கையாகவே இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு அமையும். அப்போ இந்த கன்னிராசி என்பவர்கள் செவ்வாய் பகவான் கன்னியில இருக்கும் பொழுது அந்த செவ்வாய் பகவான் சூரியனுடைய நட்சத்திரத்துல பிரயாணம் பண்ணும்போது, எப்ப பிரயாணம் பண்ணுது? ஜூலை மாதம் 28 ஆகஸ்ட் மாதம் 12 வரை அதாவது செவ்வாய் பகவான் உத்திரம் நட்சத்திரத்துல பிரயாணம் பண்றார். அது சூரியன், அது 12. சூரியன் அப்படின்னு தந்தை பற்றிய எண்ணங்கள், தந்தையை பற்றிய அந்த தந்தையை கேர் எடுக்கக்கூடிய தன்மைகள். அப்போ தந்தையை பற்றிய சிந்தனைகள் இருக்கும். அரசு சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் நாட்டங்கள் இருக்கும். அரசாங்க ஒப்பந்தங்கள் ஒரு சிலர் கிடைக்கக்கூடிய அமைப்பு, அதிகார விஷயத்துக்கு செல்லக்கூடிய அமைப்பு. ஏன்னா இரண்டு கிரகங்கள் சூரியன் செவ்வாய் ரெண்டும் அதிகாரத்தை கொடுக்கக்கூடியது. அப்போ ஒரு சிலருக்கு அட்மினிஸ்ட்ரேஷனை கொடுக்கும், ஒரு சிலருக்கு ப்ரமோஷன் கொடுக்கும் அந்த காலகட்டத்தில். அப்போ எப்படியாவது ஒன்று அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும்.
அந்த சூரியன் 12ஆம் இடம்ங்கிறதுனால உங்களுக்கு நிச்சயமாக 3ஆம் இடம் என்பது சிறு தூர பிரயாணங்கள். அப்போ தூர தேச பிரயாணங்கள், சிறு தூரம் தூரம். ஸோ இடத்தை விட்டு நகரக்கூடிய தன்மை. ஒன்று, படிக்கிற மாணாக்கர்கள் தன்னுடைய இருப்பிடத்தை விட்டு வெளியில போய் ஹாஸ்டல் தங்கி படிக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். அல்லது ஒரு சிலர் வேலைக்கு ஆக வெளிநாட்டுக்கும் அல்லது வெளி மாநிலத்துக்கு செல்லக்கூடிய அமைப்புகள், இதெல்லாமே சிறப்பு பெறும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் பகவான் சந்திரனுடைய நட்சத்திர சாரத்துல பிரயாணம் பண்றார். அதாவது அஸ்த நட்சத்திரத்துல பிரயாணம் பண்றார். எப்போ? ஆகஸ்ட் மாதம் 13ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி வரை. ஸோ அந்த காலகட்டம் சந்திரன் உங்களுக்கு 11க்குரியவன், லாபம். ஸோ அப்போதான் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். 8ஆம் அதிபதி 11ஆம் அதிபதி நட்சத்திர சாரத்தில் பிரயாணம் பண்ணக்கூடிய அந்த காலகட்டம் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். எதெல்லாம் திங்க் பண்ணிட்டு இருக்கிறீங்க, இது நடக்கலை நடக்கலை, உங்களுக்கு வலியை கொடுத்து கொண்டிருந்ததோ, வலி இருக்கும்ல, வேலையில ஒரு வலி இருக்கு, அது நிவர்த்தி ஆகணும். அந்த காலகட்டம் நிவர்த்தி ஆயிரும். ஒரு வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டுட்டே இருக்க, நடக்கவே மாட்டேங்குது, அலைச்ச திருச்சிலேயே இருக்கு, அந்த காலகட்டம் திடீர் வாய்ப்புகளை கொடுத்துரும். வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைச்சிட்டே இருக்கிறேன், அந்த காலகட்டம் வெளிநாட்டுக்கு போகக்கூடிய அமைப்பு. ஸோ எதை நினைத்து உங்க மனம் ஏங்கிக் கொண்டு தவித்து கொண்டு இருக்கிறதோ அந்த காலகட்டம் செயல்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த கன்னிக்கு அமையும். அடுத்தது பாருங்க, எப்போ செப்டம்பர் மாதம் 3ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் மாதம் 12ஆம் தேதி வரை செவ்வாய் பகவான் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார். அப்போதான் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எட்டாம் அதிபதி நட்சத்திர சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் வலியை கொடுக்கும். வேலை டக்குன்னு விட்டுறக்கூடாது. கோபம், ஆக்ரோஷம் வெகுண்டெழும், உணர்ச்சி வசப்படக்கூடிய தன்மை அப்போல்லாம் இருக்கும். ஸோ அப்போ திடீர்னு வேலையை விட்டுவிட்டு கோபப்பட்டு ஆக்ரோஷப்பட்டு வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் இந்த மாதிரியான நெகட்டிவ் விஷயங்களுக்குள்ளே போகக்கூடாது. ஸோ இதை மைண்டில் நீங்கள் வைத்துக்கொள்ளலாம். சார், செவ்வாய் பகவான் 8ல் இருக்காரே, 8ஆம் அதிபதியாக இருக்காரே, அப்போ என்ன பண்ணலாம்? ஸோ இந்த காலகட்டங்களில் முருகன் கோயிலுக்கு, செவ்வாய் அப்படின்னாலே முருகன், அப்போ அந்த முருகன் கோயிலுக்கு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நீங்கள் வழிபட்டு வந்தீர்கள் என்றால் உங்களுக்கு நல்லது நடக்கும், நல்ல அதிர்ஷ்டம் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.